வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ரோட்டு கடையில் கிடைக்கிற நடக்கடலை தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நடக்கடலையை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கப் அளவு. அடுத்து வெங்காயம், கருவேப்பந்தழை, அடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி, ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்து உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு ந போட்டு வேக வச்சனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். சாட் மசாலா அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு. அடுத்து லெமன், அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கலக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா சில குழந்தைங்க வந்து கடலை சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஈவினிங் வரும்போது இப்படி வந்து செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கும் நடக்கடலையில். ஓகே, ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ரோட்டு கடலை. ரோட்டு கடையில் கிடைக்கிற நடக்கடலை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.